ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. சொன்னோம் பிக் பாஸில் வந்து நம்ம தர்பூசணியும் வினோத்தோட காம்பினேஷன் எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ண மக்களே. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணணும். எனக்கு வந்து அவங்க காம்போ வந்து வேறு லெவலாக இருக்குங்க, சான்ஸே கிடையாது, சூப்பராக இருக்குது. பட் ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ஒரு வேளை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே அவங்க கூட இவங்கள ஒரு காம்போ போயிட்டுருக்குன்னு நோட்டீஸ் பண்ணாங்களான்னு தெரியலங்க. ஆனால் இப்போ வந்து வேறு லெவலாக போயிட்டுருக்காங்க, பயங்கர ஃபன்னாக இருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு வினோத் பண்ண ஆக்டிவிட்டிஸ் எல்லாம். பட் வினோத்துக்கே வந்து இந்த விஷயம் வந்து கொஞ்சம் அட்ரஸ் பண்ண மாதிரி தான் இருக்கார், ஓகேங்களா. ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபன்னாக போயிட்டுருக்கு, நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் வந்து நம்ம Diwakar வந்து ஒரு வேளை வந்து நேற்று தான் தெரிஞ்சிருக்கும். சரி, நேற்று ப்ரொமோவில் வந்து அண்ணன் சேர்த்து அண்ணன் கேட்டிருப்பார்ல, அந்த ப்ரொமோவில் வந்து ஊரில் அவன் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி வந்து வினோத்தை பிடிச்சி கேட்பார். அது வந்து அப்போலேருந்து வந்து அவருக்கு வந்து அனலைஸ் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ Diwakar உம் நம்ம Vinod என்ன பண்ணாலும் நைட்டு ரெண்டு மணிக்குங்க, ரெண்டு மணிக்கு திடீர்னு எழுந்துட்டு ஒரு சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சி சட்டை கிட்டெல்லாம் கழட்டி போட்டுட்டு, ஸோ Vinod ஏதோ ஜோசியக்கார மாதிரி வினோத்துக்கிட்ட உட்காந்து நான் ஒரு தனுசு ராசி, எனக்கு கல்யாணம் எப்போ ஆகும், குழந்தை எப்போ போகிறாங்களாம் கேட்டிருந்தாரு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது உண்மையாக வந்து ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. இவரும் அதுக்கேற்ற மாதிரி வந்து Vinod வந்து கொஞ்சம் வந்து மேட்ரை கண்டுபிடிச்சிட்டார். புடிச்சிட்ட பேர் அப்படியே ட்ராவல் பண்ணா அவங்க காட்டுங்க, கையை காட்டுங்கன்னு சொல்லி பார்க்குறது. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ராசியில் ஏதோ இது சொல்லுது, கும் கும்படமா கும்படமா இது சொல்லியிருந்தார், அதை பற்றி கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணியிருந்தார். இவர் Diwakar வந்து அவர் உண்மையாலே கரெக்டான விஷயங்கள்லாம் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுன்னு இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை வர காரணம் என்னென்னா, பிரவீனை வந்து Diwakar வந்து வினோத் நினச்சிக்கினாரு. ஸோ வினோத்தை வந்து பிரவீன் நினச்சிட்டு இருக்க போல. நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது கூட அந்த பா பார்வதி மூலம் உட்காந்து சாப்பிடும்போது கூட வந்து பிரவீனை பார்த்து வினோத் அப்படின்னு சொல்கிறது. அப்போ எங்கே இருந்தாலும் வந்து அந்த ரூம்ல இருந்து கத்தும் போது வினோத் பிரவீனை பார்த்தோன்னே வினோத்னு சொல்லி கத்துறது. என்ன ஆயிடுச்சுன்னா, அன்றைக்கி வந்து பார்வதிக்கு வந்து லாஸ்ட் வீக் நினைக்கிறேன், லாஸ்ட் வீக் ஒரு சண்டை ஆயிடுச்சு. சண்டை ஆகும்போது பிரவீன் வந்து இந்த இந்த பி பிபி ஹவுஸு, ஸோ பார்வதி வந்து லக்ஸுரி டீம், அவங்கள வந்து ஒரு கோச்சிட்டு உள்ள போய் வந்திருப்பாங்க. பிரவீன் வந்து பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது Diwakar, பார்வதி, Vinod மூணு பேர் இருப்பாங்க. பிரவீன் வந்து இதை சொல்லும்போது கமருதீனா யாரோ நினைக்கிறேன், ஓகேங்களா. சொல்லும்போது திடீர்னு நான் பண்ண வினோத்னு பக்கத்துல இருக்க வினோத், ஓ இதான் உனக்கு லாஸ்ட் இயர், உனக்கு சும்மா என் பேரை சொல்லுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே சண்டைங்க, பயங்கரமான சண்டைலாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த ஃப்ரைடே நினைக்கிறேன், அதில் ஒரு வீடியோ வந்து மாதவன் ஒரு டைலாக் இருக்குல்ல, ரன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க அண்ணன்கிட்ட போயிட்டு பேசுகிறேன். அந்த வீடியோ பண்ணும்போது ரெண்டு பேரும் இவராக கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு வினோத் என்ன பண்ண Diwakar ஓட ரீல்ஸ் பண்ணலாம் ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிற்க வச்சு ரெண்டு பேரும் ஒரு ரீல்ஸ் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணார் Diwakar, அந்த ஃபுல் ஆக்டிங்கில் இறங்கிட்டார். அவர் நடிப்பறக்கன்னு இல்லை, ஃபுல் ஆக்டிங்கில் இறங்கிட்டு அந்த செருப்பு எடுத்து இப்படி போகும்போது அவர் மேலே வந்து செருப்பில் இந்த மண்ணெல்லாம் மேலே பட்டுச்சு போல. அப்போது வந்து அவர் சொன்னார், யோ செருப்பு வேணும் இருந்தால் மக்கள் மேலே போட்டேன் மேலே போட்டேன்னு கேட்டது.
ஸோ அவங்க ரெண்டு பேரோட காம்போவை வந்து ரொம்ப செம்ம ஜாலியாக ஃபன்னாக போயிட்டுருக்குங்க. நிறைய இனி கூட கேட்டார், சார் ரெண்டு வாட்டி நான் நாமினேஷன் பண்ணிட்டேன் சார் ரெண்டார். பிரவீன் நினச்சிட்டு Vinod மேலே ரெண்டு வாட்டி நாமினேஷன் பண்ணிட்டார், அதனால தான் நாமினேஷன் வந்துச்சான். அதுக்கப்புறம் வந்து சேதனுக்கு எப்படி இருக்குது உங்களோட காமெடியெல்லாம் கேட்டது, சார் அங்கே ஸ்விம்மிங் பூல் மட்டும் கிணறா இருந்தால் கிட்டத்தட்ட ஆறு பேர் உள்ள போய் செத்துருப்பாங்கன்னு சொன்னது. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப ஃபன்னாக இருக்குங்க. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்னதான் வந்து முக்கியமான கண்டென்ட் இருந்தால் இவங்க ரெண்டு பேர் கண்டென்ட் வந்து செம்ம ஜோயிலாக ஜாலியாக போயிட்டுருக்கு. இவங்க இன்னும் வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னா இருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து நிறைய கண்டென்ட்டை கிரியேட் பண்ணலாம். ஸோ Diwakar நினச்சாருன்னா நீங்கள் ஃபோன் கொடுக்கல இல்லைடா, நான் ரீல்ஸ் எப்படியா பண்ணேன்டான்னு கேமரா முன்னாடி போயிட்டு அவரோட ஆக்டிங் ஊ ஊ அந்த ஆக்டிங்லாம் பண்ணி ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Diwakar ஓட நேம் வந்து டோட்டலாக மாறி இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஸோ Diwakar அந்த <clears throat> வெளியில் அவர் அவருக்கான இருந்த சில பேட் நேம்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து நிறைய சேஞ்ச் ஆகிடுச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால் Vinodன்னு சொல்லலாம். ஸோ அவர் பண்ணுற சில என்டர்டெயின்மெண்ட்டால் வந்து அவருக்கு வந்து நல்ல க்ரோத் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் எனக்கு கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரொம்ப நேரம் சண்டை போடுறது, வேணும்னே வந்து அந்த வெளியில் உட்காந்து உனக்கு அறிவு இருக்கா அறிவு இருக்கா அறிவு இருக்கான்னு கேட்குறது, ஐயோ போய் அப்படி இப்படி திட்டுறது, எல்லாம் நல்லா ஃபன்னாக தான் இருக்குது. என்ன தான் கோவப்பட்டாலும் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மக்களே. உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண. அடுத்த நன்றி, வணக்கம்.